பெதப்பம்பட்டியில் ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு பொட்டிக் ஓப்பன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி லாஸ்ட் வீக் நம்ம ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாங்களும் இன்னைக்கு ஷூட் பண்ண வந்திருக்கோம். இந்த வீடியோவில் இந்த வாரம் என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸுமே வரும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியில் senjeri மலை ரோட்டில் தாங்க இருக்குது. பெதப்பம்பட்டி 4 ரோட்ல இருந்து ஒரு 4 எட்டு நடந்து வந்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல் இருக்குதுங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது fancy cotton saree, digital print போட்ட மாதிரியான ஒரு சாரீங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கு பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக saree ஃபுல்லாகவே பிரிண்டட் ஒர்க் இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா செமி டெசர் சில்க்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு saree ஃபுல்லாகவே ஒரு டிஜிட்டலாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே கீழே பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மேரேஜ் தீமில் அழகாக டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பல்லுல பார்த்தீங்கன்னா பசுமாடு இருக்க மாதிரி, கோமாதா இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக் கலெக்ஷன். ஒரு ஆர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு சாரியில் நம்ம பெயிண்டிங் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் இது வியர் பண்ணும்போது உங்கள் சாரியில் பெயிண்ட் பண்ண மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கிளிட்டரிங்காக இருக்குங்க saree ஃபுல்லாகவே. இந்த ஆர்ட் பண்ண இடத்துல எல்லாமே அந்த ஜுவல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாமே லைட்டாக ஒரு கிளிட்டரிங்காக இருக்கிறனால உங்களுக்கு பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ இந்த சாரிலையுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு saree ஃபுல்லாகவே இந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் தீம் வர்ற மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுது பாருங்க, saree ஃபுல்லாகவே இது வருங்க. ஸோ சாரியோட லுக் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரியுமே ரொம்ப மெட்டீரியலும் செமையாக இருக்குங்க. உங்களுக்கு சிங்கிள் ஃப்ளீட் வச்சு நீங்கள் கட்டினாலுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் ஃப்ளீட்ஸும் எடுத்து கட்டலாம். இந்த மாதிரி டிசைன் தெரியணும்னா நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட்டில் கட்டுங்க. ஓவரால் எல்லா டிசைனுமே உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைனில் வருங்க. ஸோ அப்படியே நீங்கள் எந்த டிசைனும் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணி போட்டாலே செமையாக இருக்கும் இந்த saree. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் டிசைன் பாருங்க. Saree ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளவர் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைனில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் கலர், பேஸ்டல் கலர் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே உங்களுக்கு வந்துடும் இதில். இது எல்லாமே 1400 ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த saree பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் டோலா சில்க்குங்க. உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கு, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த saree touch பண்ணும்போதே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. Saree ரொம்ப கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த saree. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் ஒரு சாண்டல் கலரில் உங்களுக்கு சின்னதாக லைட்டாக ஒரு ஸ்மால் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ காமிக்கிறேன். ஸோ சாரியோட வியூ பாருங்க, எவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஒரு சிம்பிள் saree தான், பட் ஒரு கிராண்ட் லுக் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பல்லுலையும் உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி வர்றதுனால உங்களுக்கு அழகா இருக்கு இந்த saree wear பண்றதுக்கு. மெயினாக பிளாக் கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த பிளாக் வித் கோல்டன் காம்பினேஷன் எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அதுவுமே இந்த எல்லோ கலர் வந்து இந்த பிளாக் வித் எல்லோங்கும் போது ஒரு நல்ல கான்ட்ராஸ்டாக இருக்கிறனால உங்களுக்கு நல்ல லுக்காக காமிக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பிளவுஸ்லையுமே இந்த மாதிரி ஒரு சாண்டல் கலர்ல புட்டாஸ் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் எந்த ஒர்க்கும் பண்ணாமல் அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம்.
செம சூப்பராக இருக்கும் இந்த saree. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா 1300ங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குங்க இந்த saree. வெயிட்டே இல்லை. உங்களுக்கு லைட் வெயிட்டடாக saree வேணும் அப்படின்னா இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் வித்து அதே கோல்டன் கலர் தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைப்டு லைன் வர்ற மாதிரி சாரீஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்த பிளாக் மாதிரி தான். பட் இது வந்து Black saree with red colour பார்டரில் ஒரு கோல்டன் கலர் ஸ்ட்ரைப்டு லைன் வருது. ஸோ இதுவுமே வேர் பண்ணுறதுக்கு ஒரு கிராண்டாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு wine colour, wine with green colour, நல்லா டார்க் க்ரீன் கலரு. எவ்வளோ பாருங்க, எல்லாமே கலர் கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு லுக்கு கிராண்டாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி டோலா சில்க் தான். அதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக saree ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளவர் மோட்டிவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் saree தாங்க. உங்களுக்கு saree ஃபுல்லாக ஒரு லீஃப் வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. Saree ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருங்க. பல்லுலையும் பார்த்தீங்கன்னா அழகா டர்சல்ஸ் இருக்கு. உங்களுக்கு சிம்பிளாக ஒரு லைட் பார்டருமே வருங்க. கோல்டன் கலர்ல தெரியுதுங்களா? அழகா ஒரு பார்டருமே கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் கலர்ல பிளைன்ல தான் இருக்கும். கீழே கைக்குமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கறத விட இந்த சாரியை நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலருமே இருக்குங்க, Black with yellow colour. So இது எல்லாமே semi Dola silk 1300 rupees. Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீங்க, சில்க் காட்டன் சாரீங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா கலர் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. மெயின் அந்த saree வந்து ஒரு டபுள் ஷேட்ல இருக்கும். உங்களுக்கு லைட்டிங்ல பார்த்தீங்கன்னா தெரியும். சாரியோட ஃபுல் வியூ நான் காமிக்கிறேன். ஸோ கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரீக்கோட பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளவுஸ்லேயுமே உங்களுக்கு சின்ன சின்னதாக ஃப்ளவரில் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி அழகா உங்களுக்கு கீழே ஒரு பைப்பிங் மட்டும் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த saree. உள்ள ஃபுல்லாகவே இந்த கோல்டன் கலர்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சாரியோட லுக் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது. இந்த saree பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு. இதுலயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்குங்க. இது வந்து ஒரு டார்க் பிங்க் கலருங்க. ஸோ இந்த கலருமே ரொம்ப அழகா இருக்கு, டார்க் பிங்க் கலர். இந்த saree பார்த்தீங்கன்னா silk cotton saree, 1500 rupees. Next இந்த saree பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா டிஷ்யூ சாரீங்க. இதுவுமே அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree, 1500 rupees. Open பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக அழகா ஒரு பேபி பிங்க் கலர்ல வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே இதுலேயுமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் பார்க்குறத விட வியர் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த லுக்கே தெரியுங்க. நான் saree வச்சு காமிக்கிறேன். இதை சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அழகா உங்களுக்கு கொடி மாடல்ல உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரி கொடுத்துருக்கறனால இந்த saree வந்து ஒரு நீங்கள் லைட்டிங்க்கோ ஒரு நீங்கள் வெளியே போகும்போது ஒரு அழகாக கிளிட்டரிங்காக தெரியும். ஸோ இதுவுமே நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பல்லுமே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கறனால ஒரு பட்டு saree லுக்கில் இருக்குங்க. கீழேயுமே டர்சல்ஸ் இருக்கு. Saree ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். இதில் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக பேபி பிங்க் கலரில், பேபி பிங்க் கலரில் அதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த saree. Next நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி டசர் சில்க்குங்க. இந்த saree பாருங்க. இந்த சாரியில் உங்களுக்கு சாரீக்கே லைனிங் கொடுத்துருக்காங்க. நான் உள்ள காமிக்கிறேன். Saree பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஆஷ் கலரில் அழகா ஒரு ரெட் கலரில் ஃப்ளாரல் டிசைன் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கனாலே தெரியும், அதாவது சாரீக்குள்ளே இந்த மாதிரி லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அழகாக saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைனிங் மெட்டீரியல் வந்துடும். அதனால உங்களுக்கு saree வந்து சிங்கிள் ஃப்ளீட்ஸ் போடும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. அழகாக நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் விட்டு இந்த சாரீலாம் வியர் பண்ணால் செம நல்லா எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது பாருங்க இந்த saree. இந்த மாதிரி சாரீஸ் நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. So அதோட ப்ளவுஸ் இது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக புட்டாஸ் போட்டு அதுலேயுமே உங்களுக்கு ஸ்லீவ் கைக்கு வந்து பார்டருமே கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டாலே கிராண்டாக இருக்குங்க. எந்த நீங்கள் ஒர்க்குமே ப்ளவுஸ்க்கே பண்ண வேண்டியது. ஏன்னா saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க் இருக்கும்போது நம்ம saree வந்து இது ப்ளவுஸ் வந்து பிளைனாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் ஃப்ளீட் விட்டு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது இந்த saree வந்து லுக்காக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தது வந்து உள்ள லைனிங்கோட இதுவும் டஷர் சில்க் தான். பட் இது வந்து லைனிங்லாம் வராமல் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். இதுவுமே ஒரு பிளாக் வித் லைட் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 1500 ருபீஸ் தாங்க டசர் சில்க்கு. இதெல்லாமே உங்களுக்கு கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ளீட் எடுத்து நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம எங்கேயாவது ட்ராவல்லையோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ நம்ம ஒரு ஒர்க் பண்ணதுக்கு நம்ம போகும்போது இந்த மாதிரி saree வந்து உங்களுக்கு ஃப்ளீட் எடுத்து கட்டும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு saree வந்து கசங்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இந்த saree வந்து ஃப்ளீட் எடுக்கிறதுக்கும் அழகாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த saree எல்லாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா டசர் சில்க் தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீங்க. ஜஸ்ட் 850 ருபீஸ் தான். உங்களுக்கு காட்டன் சாரினாலே தனி ஒரு அழகு தாங்க. அதுலேயுமே இதுலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸுமே இப்படி தனியாக கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிலையுமே பிளவுஸ் வந்து டிசைனர் பிளவுஸோட வருது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் பிளவுஸ் வந்து டிசைனர் பிளவுஸுங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிசைனர் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. அதுவுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வருது. சாரியுமே உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கு. எல்லாத்துலயுமே இந்த மாதிரி பார்டர் வருது. ஒன்று ஒன்றுலேயே வந்து பிரிண்ட் மாடல்ல வருதுங்க. இப்போ இந்த சேரீல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு அழகா ஜரி ஒர்க்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ நான் காமிக்கிறேன்.
ஸோ இதுதான் சாரியோட பல்லு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டருமே வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக ஒரு ஸ்கை ப்ளூ சாரீ, டார்க் ப்ளூவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு நிறையா சாரீஸ் கலர்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் இங்க் ப்ளூ கலரில் பர்பிள் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்குமே உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ். இது எல்லாமே Chettinad cotton saree, just 850 rupees தான். மஸ்லின் கோரா சில்க்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு green with pink colour. Next பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் வித் எல்லோ பார்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கோல்டன் வித் ரெட் கலர் ஜரிலையுமே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 1000 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு கட்டுறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீல ஜூட் காட்டன் சாரீங்க. ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். உங்களுக்கு இந்த சாரீ பாருங்க எவ்வளோ லைட் வெயிட்டடாக இருக்குது. உங்களுக்கு வெயிட்டே இருக்காது இந்த சாரீ எல்லாம். காட்டன்னாலும் உங்களுக்கு மொடமொடன்னு இருக்கிற காட்டன் அந்த மாதிரி இல்லைங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரீ பார்க்கறதுக்கே இது நீங்க காட்டன் சொன்னாதான் காட்டன் மாதிரி இருக்கும், இல்லைன்னா இது ஒரு ஃபேன்சி சாரீ மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு டச் பண்ணும்போது அந்த ஃபீலே தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு. க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு கட்டுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ட்ராவலுக்குலாம் இந்த சாரீலாம் நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம். 600க்கு ஒரு சூப்பரான காட்டன் சாரீங்க இதெல்லாம். ஸோ கண்டிப்பாக நிறைய காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் காட்டன் சாரீ லைக் பண்ணி கட்டுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் சாரியோட லுக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து பல்லுலையுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் yellow with yellow blue, so நிறைய கலரில் மிக்ஸ்டாகி வந்திருக்கு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ப்ளூவும் மிக்ஸ் ஆகி ஒரு அழகாக ஒரு பிரிண்ட் போட்ட மாதிரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்படியே நீங்கள் ஒரு பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. கலருமே எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதுதான் ப்ளவுஸு, இது சாரீ. ஸோ இதுலேயும் நிறைய இந்த காட்டன் சாரியில் நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு பிளாக் கலர். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி டர்சல்ஸ் தொங்குற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஒரு கொடி டிசைனில் வருது பாருங்க, அழகா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. இது எல்லாமே ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் இப்போ நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இங்கே லெஹங்காஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. ஜஸ்ட் 1500 ருபீஸ்லேருந்து 2000 ருபீஸ் வரைக்குமே இங்கே லெஹங்காஸ் எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் தாங்க. நீங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒர்க் வந்துடும். சைடில் மட்டும் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ சைடில் வந்து இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும், நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உள்ள லைனிங் கிளாத்துமே அவைலபிளாக இருக்குது. லைனிங்கோடவே வந்துருக்கும் எல்லா மெட்டீரியலுமே. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேனுமே வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஃபுல்லாக உங்களுக்கு கீழே இந்த ஸ்கர்ட் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க்கு. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி அழகாக கோல்டன் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு ஸ்டோன், இந்த பெப்சி ப்ளூ கலரில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கறனால நைட் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணும்போது செம்ம கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பிரைடலுக்கே இந்த மாதிரி லெஹங்காஸ்லாம் வியர் பண்ணலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலுமே வந்துடும், மேலே டாப்ஸுமே அதிலே கொடுத்துருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு, ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே ஒர்க் வந்துடும். அதுலேயே ஷாலுமே உங்களுக்கு வந்துடும். ஷால்லையுமே அந்த ஒர்க்கோட உங்களுக்கு வந்துருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 1500 ருபீஸ்லேருந்து 2000 வரைக்குமே இங்கே லெஹங்காஸ் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸுமே ஒன்று ஒன்று வேரி ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம முதல்ல பார்த்தது வேற, இது நெட்டட் கிளாத் மெட்டீரியல். நம்ம முதல்ல பார்த்தது ஜார்ஜெட் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெட்டட் மாடலுங்க. இதுவுமே உங்களுக்கு சைடில் வந்து நீங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா ஃபுல் ஹெவி வெயிட்டு. இது ஃபுல்லாகவே இந்த க்ரீன் கலரில் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியுதுங்களா, சமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயுமே அழகா ஒரு பார்டர் வந்துடும். உள்ளேயுமே லைனிங் கிளாத் வந்துருங்க. லைனிங் கிளாத்தோட இருக்கு. நீங்க சைடில் மட்டும் உங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிடிச்சிக்கலாம். இதுலையுமே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு நெட்டட் மெட்டீரியல்ல வந்துடும். ஷாலுமே நெட்டட்ல தான் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் போர்ஷனுங்க. பிளவுஸ்க்குமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஷாலுமே உங்களுக்கு நெட்டட்ல கொடுத்துட்றாங்க. அதுவுமே உங்களுக்கு பார்டர்ல உங்களுக்கு ஷாலுக்குமே பார்டர் வந்துடும். ஸோ ஷால்லையுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ஸோ உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு வந்து இது கீழே பாட்டம், டாப்ஸ், பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ஷாலோட வந்துடும். இதுவுமே நெட்டட் மெட்டீரியல் தான். ஒரு மெரூன் கலர்ல கோல்டன் ஜரியோட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் வித் பிங்க் கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர். நம்ம இப்போ முதல்ல பார்த்தது எல்லாமே சிங்கிள் கலர்ல பார்த்தோம். இது வந்து டபுள் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். இதுவுமே ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். ஸோ எங்களுக்கு நெட்டட் மாடல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இது சூஸ் பண்ணலாம். இது ஃபுல் உங்களுக்கு ஹெவி ஒர்க்கு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு இந்த பாட்டம் ஃபுல்லாகவே ஒர்க்குங்க. அதாவது டார்க் க்ரீன் கலரில் லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு அழகா ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்துமே அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ப்ளவுஸுமே உங்களுக்கு அதே க்ரீன் கலரில் தான் வரும். ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு, ஸ்லீவுக்குமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஷால் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் நெட்டட் ஷால் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு இந்த பார்டரில் மட்டும் அந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு அழகாக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ரைடலுக்கே இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு லைட் லேவண்டர் கலருங்க. இதுவுமே உங்களுக்கு நெட்டட் கிளாத்து தான். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பர்பிள் கலர். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா ஜார்ஜெட் மெட்டீரியல், அதுலேயே இன்னொரு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே இருக்குது, டிசைன்ஸுமே இவங்க கிட்ட லெஹங்காஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ராக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 32 சைஸ்லேருந்து 40 சைஸ் வரைக்குமே இங்கே கிடைக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோடவே வந்துடும் இந்த ஃப்ராக் எல்லாமே. அதாவது ஃபுல்லாக உங்களுக்கு கீழே வரைக்குமே இருக்கும் இந்த ஃப்ராக் எல்லாமே. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா அழகா லைனிங் கொடுத்துருக்காங்க, நல்லா சாஃப்டான மெட்டீரியல்ல. இந்த மாதிரி கேனும் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு நல்லா புசுன்னு இருக்கும் போடுறதுக்கு. ஃபுல் ஃப்ராக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸுமே இருக்கு. ஹிப் பெல்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. ஒன்னொன்னும் ஒரு ஒரு டிசைனுங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு, பீடு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல இருக்கு. இது ஒயிட் கலர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரியான ஃப்ராக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு லைனிங் கிளாத்தோட கொடுத்துருக்காங்க, நெட்டட் கிளாத்து. ஸோ குழந்தைங்க இதெல்லாம் போடும்போது ரொம்ப கிராண்டா இருக்கும், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்க ஃபங்க்ஷனுக்கே இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக் நீங்க வியர் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரியான ஃப்ராக்குங்க. அழகா உள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சமிகி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ராக் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஒர்க் வந்திருக்கும். இதுலையுமே லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். லைனிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாட்டின் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வியர் பண்ணும்போது குத்தாதுங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணும்போது. உள்ள பார்த்தீங்கனாலே தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 ருபீஸ் தான். கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜார்ஜெட் மெட்டீரியல் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர்ல கான்ட்ராஸ்டடாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனர் ஸ்லீவ், பஃப் ஸ்லீவ் மாதிரி அழகா வந்திருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நெக்ஸ்ட் மிடி மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுவும் இங்கே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது ஃபுல் ஃப்ராக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டாப்பும் பாட்டமும் வந்துடும், மிடி மாதிரி இருக்கும், ஷாலோடவே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டுங்க. ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு க்ரஷ் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒரு சாண்டல் கலர்ல உங்களுக்கு லைட் ஆஷ் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது மேலே வந்து உங்களுக்கு டாப் வந்து இப்படி இருக்கும், ஸ்லீவ்லெஸ் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஷாலுமே வந்துடும். இது எல்லாமே மிடி மாடல்ல வருங்க. இதுவுமே உங்களுக்கு 32 சைஸ்ல இருந்து 40 சைஸ் வரைக்குமே கிடைக்கும்.
மேலே டாப் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ஸாக வருங்க. கீழே பாட்டம் உங்களுக்கு ஷாலோடவே வந்துடும். 3 piece set. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 3 piece set kurtis collections தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல் சைஸ்லேருந்து XXL size வரைக்குமே கிடைக்கும். டாப்பு பாட்டம் அண்டு ஷாலோட வருங்க. 3 piece set. இது ஃபுல்லாகவே அம்ப்ரல்லா மாடல் டாப்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா சைஸுமே உங்களுக்கு எல்ல இருந்து XXL வரைக்கும் கிடைக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் 900 ருபீஸ் தான். கீழே உங்களுக்கு பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா டிஜிட்டல் பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். பிளாசோ பேண்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு எலாஸ்டிக்கோடவே வந்துடும். சிந்தட்டிக்ல ஷாலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் 900 ருபீஸ் தான். இதுலேயே நிறைய கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு கலர் தான். மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. செஸ்ட்டு கிட்ட உங்களுக்கு மிரர் ஒர்க் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா அழகாக சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு அம்பர்லா டாப்ல அம்பர்லா மாடலில் வந்துடும். பேண்ட்டு ஷாலோட வந்துடும். ஜஸ்ட் 900 ருபீஸ். அதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் டாப்ஸுங்க. எல் சைஸ்லேருந்து XXL size வரைக்குமே கிடைக்கும். ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். சைடு ஓப்பன் டாப்பு, ஆவாசா பிராண்டு, அந்த பிராண்டோட டாப்பு தாங்க. இதெல்லாமே உங்களுக்கு கட்டிங் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும் போடும்போது. 3/4 ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூவில் ஒரு லைன் வந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி நெக்குமே அழகா உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 600 ருபீஸ் தான். எல்லாமே உங்களுக்கு சைடு ஓப்பன் டாப்பு தான். உங்களுக்கு எப்பவுமே இந்த பிராண்டட் டாப் போடும்போது உங்களுக்கு சைஸ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். ரொம்ப நாள் லைஃபுமே இருக்கும் இந்த மாதிரி டாப்ஸ் நீங்கள் எடுக்கும்போது. இது எல்லாமே பிராண்டட் டாப்ஸுங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. 600 ருபீஸ் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா டாப்ஸுங்க. இதுவுமே சைடு ஓப்பனில் வந்துடும். 3/4 ஸ்லீவோட வந்துருங்க. ஸோ இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸும் சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்கங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கு மேட்சிங்கான பேங்கிள்ஸ், ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே இங்கேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் பேங்கிள்ஸ் எல்லாமே அழகா இருக்குங்க. யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இதுலயுமே சைஸஸ்மே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேங்கிள்ஸுமே இருக்குங்க. இந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் உங்களுக்கு நல்லா திக்கா இருக்குங்க. ஸோ நீங்க சீக்கிரமா உடையாது. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுலயுமே நிறைய கலர்ஸும் இருக்கு, சைஸஸுமே அவைலபிளா இருக்கு. இதுவும் பாருங்க, அழகா ஒரு பாசி வச்ச மாதிரியான பேங்கிள் கலர்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த ஒரு பேங்கிள் வந்து நீங்க போடும்போது எல்லா சாரிக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா மல்டி கலர்ல வந்திருக்கு இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே அழகா இருக்கு பாருங்க வியர் பண்றதுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பீங்கான் பேங்கிள்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸுமே கிடைக்குங்க.
ஹேர் கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி golden colour, white colour stone வச்ச மாதிரியும் இருக்கு. மல்டி கலர் ஸ்டோன்லையுமே உங்களுக்கு ஹேர் கிளிப்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கிளாஸ் பேங்கிள்ஸுமே இந்த மாதிரி டசன் கணக்கில் வேணும்னாலும் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிளிப்ஸ்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க, ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு ஃபியூச்சரில் இன்னும் நிறைய அப்டேட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெரகோட்டா பேங்கிள்ஸுங்க. மண்ணிலேயே செய்வாங்கல்ல அந்த பேங்கிள்ஸுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உள்ள அழகா உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி மல்டி கலர்ல டிசைன் பண்ணி ஸ்டோன் வச்சிருக்காங்க. இதுவுமே இங்கே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேரண்டி பேங்கிள்ஸுமே இருக்குங்க. கேரண்டி வளையலுமே நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். அதுலேயுமே ஸ்டோன் வச்ச மாதிரியும் இருக்கு. இதுலேயுமே எல்லா சைஸஸுமே உங்களுக்கு கிடைக்கும். 2 4லேருந்து 2 8 8 சைஸ் வரைக்குமே கிடைக்குங்க. இந்த மாதிரி பேங்கிள்ஸுமே இருக்கு. ஸோ நீங்கள் இங்கே ட்ரெஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ட்ரெஸ் வாங்கிட்டு அதுக்கு மேட்சிங்கான பேங்கிள்ஸு, ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் இவங்க ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய neck set collections, hair clips, hair bands, so இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு கூடவே அதுக்கான மேட்சிங் ஐட்டம்ஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.